Hello friends, mister V O T Tamil. முப்பெரும் தேவியரின் அருளை பெற பஞ்சமி வழிபாடு. இந்த உலகத்தை காத்து அழிச்சு படைக்கும் சக்தியை கொண்டவர் தான் முப்பெரும் தேவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன். இவர்களுக்கு உறுதுணையாக திகழக்கூடியவர்கள் தான் சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி. இவர்கள் மூணு பேரையும் தான் நம்ம முப்பெரும் தேவியர்னு கூறிட்டு இருக்கோங்க. இந்த முப்பெரும் தேவியரோட அருள் ஒருத்தருக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிட்டா அவங்க வாழ்க்கையில் செல்வ செழிப்பிற்கும் கல்விக்கும் வீரத்துக்கும் தைரியத்திற்கும் எந்த வித குறையும் இருக்காது. இவை அனைத்தையும் ஒரு சேர பெறுவதற்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக ரொம்பவும் கொடுத்து வச்சவராக தான் இருக்கணும். அப்படி கொடுத்து வச்சவராக திகழ்வதற்கு இந்த முப்பெரும் தேவியரோட அருளை பெறுவதற்கு செய்யக்கூடிய பஞ்சமி வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பஞ்சமின்னா அமாவாசை முடிஞ்சு வர ஐந்தாவது நாள் தாங்க. அதே போல் பௌர்ணமி முடிஞ்சு வர அஞ்சாவது நாளும் பஞ்சமி. பஞ்சமி திதின்ன உடனே நம்ம எல்லோருக்கும் நினைவு வர்றது என்னவா இருக்கும்? வராகி தாயார் தான். பஞ்சமி திதி அன்னைக்கு வராகி தாயாரை வழிபடும் பக்தர்கள் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. அந்த வழிபாட்டு முறைகளும் நிறைய நபர்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதே நாளில் இந்த முப்பெரும் தேவியரை எப்படி நம்ம வழிபாடு செய்யணுன்றது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. இப்படி இந்த பஞ்சமி திதியில் இந்த முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்வதன் மூலியமாக நிறைய நன்மைகளும் முப்பெரும் செல்வங்களும் நமக்கு கிடைச்சி நம்மளோட வாழ்க்கை ஒரு உயர்ந்த நிலையை அடையும். அந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்றத தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு பஞ்சமி திதி வர அன்னைக்கு நம்ம காலையிலேயே எழுந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை முழுவதுமாக சுத்தம் செஞ்சு வச்சுருங்க. ஒரு மணப்பலகையை எடுத்துக்கோங்க. அந்த மணப்பலகையை முழுவதுமாக மஞ்சளால் வச்சு சுத்தப்படுத்திட்டு அந்த மணப்பலகைக்கு மாங்கோலம் இட்டுடுங்க. அதுக்கு மேலே ஒரு குத்து விளக்கு, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்ல உயரமாக இருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கை ஏற்றிடுங்க. குத்து விளக்கை வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் அல்லது பசு நெய்யாக ஊற்றி ஐந்து முகங்கள் கொண்ட பஞ்சு திரி தீபம் போட்டுக்கோங்க. குத்து விளக்கு மலர்களால் அலங்காரம் செஞ்சு வச்சுருங்க. அந்த குத்து விளக்கு கீழே பார்த்தீங்கன்னா கற்கண்டு, உலர் திராட்சை, முந்திரி, பாதாம், பேர்ச்சம்பழம் இதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். முடிஞ்சவங்க இனிப்பு பொருள்கள் ஏதாவது ஒன்று வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் செஞ்சு சாமிக்கு நைவேத்தியமாக வைங்க. இந்த சர்க்கரை பொங்கலில் நீங்கள் முந்திரி, திராட்சை, நெய் இது மாதிரியான தெய்வீக தன்மை உள்ள பொருள்களை சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்யும்போது ரொம்பவும் விசேஷமானதாக இருக்கும். பிறகு நம்ம வடக்கு பார்த்தவாறு அமர்ந்துட்டு இந்த குத்து விளக்கை கிழக்கு நோக்கி ஏற்றக்கூடிய தீபத்தை பார்த்து கீழே வரக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணுங்க. அவ்வாறு உச்சரிக்கும் பொழுது மலர்களால் குத்து விளக்குக்கு அர்ச்சனை செய்ய வேணும். இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கும் பொழுது மலர்களால் குத்து விளக்குக்கு அர்ச்சனை செய்யணுங்க. அந்த மந்திரம் என்னன்னா, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக.
இன்னொரு தடவை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக. வழிபாடு நிறைவு செஞ்ச உடனே சாம்பிராணி தூபம் காட்டி கற்பூரத்தை ஏற்றி ஆரத்தி எடுக்கணுங்க. பிறகு நம்மளோட வாழ்க்கைக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை எல்லாத்தையும் இந்த தீப சுடர் ஒளிக்கிட்ட நீங்கள் வரமாக கேட்டு பெறலாம். இவ்வாறு தொடர்ந்து பஞ்சமி திதிகளில் நம்ம வழிபாடு செஞ்சு நம்ம வேண்டுதல்களை வச்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக முப்பெரும் தேவியர் நம்மளுக்கு பரிபூரணமாக அவங்களோட அருளை கொடுப்பாங்க. இந்த வழிபாடை நீங்கள் முழு மனதோட முப்பெரும் தேவியரை நினச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு முப்பெரும் தேவியரோட அனைத்து அருளும் உங்களுக்கு வந்து சேருங்க. கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.